ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு அருமையான விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் வந்துட்டு லட்சுமிகரமாக இருக்க தெய்வ சக்தி குடியிருக்க இந்த நெல்லி மரம் வந்துட்டு வச்சு பாருங்கள். நெல்லி மரம் கூட வைக்க தேவையில்லைங்க. அந்த நெல்லி விதைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விதைகளை ஊண்டுனாலே போதுங்க, அந்த செடி வந்து முளைச்சி வந்துடும். அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இந்த நெல்லி செடி வைக்கிறது. அதுவும் பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, நான் சொல்கிறது வந்துட்டு பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த நெல்லிக்காய் செடி தாங்க. இந்த இலைகள் வச்சுட்டு மகாலட்சுமி பூஜை கூட பண்ணலாங்க. அவ்வளோ ஒரு நல்ல மகிமை நிறைந்தது. அதனால் பாருங்கள், இதோட விஷயம் எல்லாமே இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நெல்லிக்காய் விதை இருக்குது இல்லையா, அந்த விதையோட அடிப்பாகத்தை அப்படியே வந்துட்டு ஊண்டி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே கொஞ்ச நாளில் வந்துட்டு அந்த செடி வந்துருங்க. அந்த செடி வீட்டில் இருக்கிறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். குலதெய்வத்தோட அருள் முழுசாக கிடைக்கும். அடுத்து மகாலட்சுமியோட அருள் முழுசாக கிடைக்கும். வீட்டில் வந்து தெய்வங்கள் வந்து தங்குங்க. வீட்டில் தெய்வங்கள் வந்து தங்குனாலே எந்த ஒரு தீவினையும் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. அனைத்துமே வந்து நன்மையாக மட்டும்தான் நடக்கும். நம்ம தெய்வம் நம்ம கூட இருந்தாலே போதுங்க, நம்மளுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வரக்கூடிய ஆபத்துக்கள்லேருந்து நம்மளை தடுத்து நம்மளை வந்துட்டு வாழ்க்கை முழுவதுமே நல்லா வந்துட்டு வாழ வைக்கக்கூடியது இந்த நெல்லி செடி. இடம் இல்லைன்னா கவலைப்படாதீங்க, சும்மா ஒரு தொட்டியில் வச்சாலே போதுங்க. அது வந்துட்டு இப்போல்லாம் வந்துடுது. சில சமயங்கள் அந்த சின்ன செடியாக இருக்கும்போதே ஒரு சில இடத்துக்குலாம் காய்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. நான் நிறைய பேரோட வீடுகளில் பார்த்துருக்கேன், இந்த நெல்லி தொட்டிலே வச்சுருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஆயிடுச்சு இல்லையா, அதனால இந்த நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, நெல்லிக்காய் வந்து சாப்பிட்டுட்டு அதை கழுவிட்டு தாங்க நம்ம வந்து விதையை ஊண்டணும். அப்படியே வந்து ஊண்டிடக்கூடாது. எப்போவுமே பாருங்கள், அது வந்து நம்ம எச்சில் பட்டிருக்கிறதுனால நம்ம அதை வந்துட்டு நல்லா கழுவிடணும். நல்லா சுத்தமான தண்ணியில் நல்லா கழுவிடணும். 1க்கு 4 தடவை கழுவிட்டு அதுக்கு பின்னாடி வந்துட்டு அந்த அடிப்பாகத்தை நீங்கள் தொட்டியில் ஊண்டி வச்சிங்கனாலே போதுங்க, அந்த செடி வந்துடும். சில சமயங்களில் சின்ன செடியை ஒரு அடி உயரத்துக்குள்ளே இருக்கும்போதே இப்போல்லாம் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருது. நிறைய பேரோட வீட்டில் தொட்டியில் வச்சு பார்த்துருக்கேன். விதை போட்டுங்க, விதை போட்டே இந்த மாதிரி வந்துட்டு காய்க்க ஆரம்பிச்சிருதுங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். வீட்டில் வந்துட்டு நம்ம நெல்லி செடி வைக்கிறது ரொம்பவே அதிர்ஷ்டம் பாருங்க. அவ்வளோ அதிர்ஷ்டம் நம்மளுக்கு வந்துட்டு எவ்வளோ அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு தெரியுமா, அது அவ்வளோ சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அது பாருங்க, தெய்வங்கள் எல்லாமே நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக வந்துட்டு அப்படியே வந்து தங்க ஆரம்பிக்கும். அதனால பாருங்க, குலதெய்வம் தெரியலேன்னு சொல்றீங்களா, கவலையே படாதீங்க. இந்த நெல்லி செடி வச்சிங்க அப்படின்னு சொன்னாலே அனைத்து வித தெய்வ அருளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. குலதெய்வத்துக்கு வந்து தினமே நீங்கள் ஒரு மண் செம்பில் தண்ணி வைங்க, கட்டாயம் வந்துட்டு அதை வைக்கணுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு குலதெய்வத்தை வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் வாங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல அப்படி நீங்கள் மனசார வேணும், எந்த ரூபத்தில் யார் மூலமாவது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் குலதெய்வம் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் இந்த நெல்லிக்காய் செடி வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் குலதெய்வ அருள், அடுத்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, அடுத்து வந்துட்டு அனைத்து விதமான தெய்வங்களுமே உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய வரங்களை வந்துட்டு அள்ளி கொடுக்க தயாராக இருப்பாங்க.
உங்களுக்கு வந்துட்டு எப்போவுமே எந்த ஒரு காரியங்களையுமே துணை இருப்பாங்க. அதனால் வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் இதை வைக்க மறந்துடாதீங்க. நீங்கள் சும்மா இடம் பத்தலைன்னா கவலைப்படாதீங்க. சும்மா தொட்டியில் வச்சாலே இதெல்லாம் இப்போல்லாம் வருதுங்க. நிறைய பேரோட வீடுகளில் வளர்த்துட்ருக்காங்க. வீடியோ.